வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. என்னை பார். யோகம் வரும் என்று இரண்டு கழுதை படம் போட்டு ஒரு போட்டோவை சிலர் வீட்டின் வாசலில் தொங்க விட்டு இருப்பார்கள். இன்னும் சிலர் கண் திருஷ்டி விநாயகர் என ஒரு வித்தியாசமான விநாயகர் படத்தை வாசலில் தொங்க விட்டு இருப்பார்கள். இன்னும் சிலர் முகம் பார்க்கும் கண்ணாடி, கருப்பு கயிறு, சிவப்பு மிளகாய், எலுமிச்சை பழம், படிகாரம், குதிரை லாடம் என அவரவர்களுக்கு தெரிந்ததை தொங்க விட்டு இருப்பார்கள். இதில் வெகு சிலரே வெள்ளருக்கு குச்சியை கட்டி தொங்க விட்டு இருப்பார்கள். அது பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் விளக்கமாக சிந்திக்க வைத்துக் கொள்வோம். ஏன் என்று கேட்டால் திருஷ்டி என்று சொல்லுவார்கள். அதாவது மற்றவர்கள் இவர்களை பார்த்து அல்லது இவர்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமை படுவார்கள் என்று சொல்லுவார்கள். இது சரியா தவறா என்று சொல்லி அவர்கள் மனதை வருந்த செய்வது நமது நோக்கமில்லை. அதெல்லாம் சரிங்க. இதெல்லாம் உண்மையா? நம்ம ஜாதகத்தில் என்ன நடக்கணுமோ அது தானே நடக்கும். மற்றவர்கள் திருஷ்டி என்பதால் இதெல்லாம் நடக்குமா? இது என்ன மூட நம்பிக்கையா என்பது போல உங்களுக்கு எப்போதாவது தோன்றியது உண்டா? என்னது அப்படின்னா இதெல்லாம் சும்மாவா என்று நீங்க கேட்க வருகிறீர்கள் புரிகிறது. அதை சொல்வதற்கு தான் இந்த வார சிந்தனை. உளவியல் ரீதியாக நமது எண்ண அலைகள் உறுதியாக நிலையாக இல்லாத போது, அடுத்தவர்களின் எண்ண அலைகளை நமது சிந்தனையை தள்ளி அவைகள் செல்வாக்கு பெறும். அந்த எண்ண அலைகள் எதிர்மறையாக இருந்தால், அது நாம் உறுதியாக இல்லாத போது நம்மை பாதிக்கும். இதை தான் திருஷ்டி என்று சொல்றாங்க. நேர்மறையாக இருந்தாலும் பாதிக்கும். அதை நாம் உணர மாட்டோம் என்பது தான் உண்மை. இது போல சிலவற்றை வாசலில் கட்டுவது சரியா தவறா என்பதை விட சோதிட ரீதியிலான பார்வையை இங்கே வைத்து சிந்தித்தால் நமக்கு சில விஷயங்கள் தெளிவாகும். அத்துடன் எதை எங்கே எப்படி வைக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டால், நாம் என்ன செய்ய வேண்டும், எப்போது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதும் தெளிவாகும் இல்லையா? திருஷ்டி என்பது வடமொழி சொல். இதற்கு நேர் தமிழ் சொல் கண்ணேறு அல்லது பார்வை படுத்தல். Eye is the index of the mind என்று சொல்வது போல, எண்ண அலைகளின் வெளிப்பாடு கண்களில் தெரியும்.
இதை தான் திருக்குறளும் குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில். நுண்ணியம் என்பார் அளக்கும்கோல் காணுங்கால். கண் அல்லது இல்லை பிற. என்று தெளிவாக சொல்லி இருக்கும் என்பதை நாம் அறிந்து இருப்போம். தனது எதிர்மறை எண்ணங்களை கண் வழியே அடுத்தவர்கள் மனதிற்கு ஏற்று தல் என்பதைத் தான் கண்ணேறு என்று அழகு தமிழில் சொல்வதுண்டு. நடைமுறை வழக்கத்தில் இதனை கண்ணடி படக்கூடாது அல்லது கண் திருஷ்டி என்று சொல்லுவாங்க. சரி, இதனை சோதிட ரீதியாக சிந்திக்க எடுத்துக் கொள்வோம். இந்த கண்களுக்கு காரகம் வகிக்கும் கிரகம் எது என்பதை கேட்காமலே நம்மில் பலர் அறிந்து இருப்போம். அவை மனதை மாற்றும் சந்திரன் மற்றும் அறிவை மாற்றும் சூரியன் தான். அதனால் தான் கண்ணேறு படுத்தல் எளிதாகிறது. அப்போ இதற்கு என்ன செய்ய என கேட்க தோன்றும். நிறம் தான் இதனை மாற்றி அமைக்கும். அது எந்த நிறம் என்றால் சிவப்பு தான். அதனால் தான் சிவப்பு நிற மிளகாயை கட்டி வைப்பார்கள் சிலர் மிளகாயுடன் உப்பையும் சேர்த்து தலையை சுற்றி நெருப்பில் போடுவார்கள். குறிப்பாக இது போல செய்பவர்கள் செவ்வாய் கிழமை இதனை செய்வார்கள் என்பதை அவரவர்கள் அனுபவத்தில் தெரிந்து இருக்கலாம். இந்த சிவப்பு நிறத்திற்கு காரகம் வகிக்கும் கிரகம் செவ்வாய் தான் என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். இந்த செவ்வாய்க்கு அதி தெய்வமாக இருப்பவர் முருகன் என்பது நாம் அறிந்து இருப்போம் இல்லையா. கண்ணேறு பற்றிய வழிபாடு அல்லது முறையீடு முருகனைத் தவிர வேறு எந்த தெய்வத்தினிடம் இல்லை. இந்த கண்ணேறு குறித்த வந்த பாடல் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் பாடி அருளிய திருவிருத்தமாகும். அந்த பாடலை உங்களுக்கு பாராயணம் செய்ய தருகிறேன். இந்த பாடலை அநேகமாக பல முருக பக்தர்கள் தெரிந்தோ தெரியாமலோ வழிபாட்டில் பாடிக் கொண்டு இருப்பார்கள். கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம். கலியாது சலியாது நலியாது மெலியாது கலி என்ற பேய் அடாது. விண்ணேறும் அணுகாது கன்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா விஷம்பரவு செத்தும் அடரா. எண்ணேறு செனனங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவுமே இராது. இவ்வேளைக்கு இரங்கியரு தெய்வம் உனை அல்லாமல். இன்னம் ஒரு தெய்வம் உண்டோ. தன்னேறு கங்கைமலை மங்கையரு டங்கமே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுரு வாய்வந்த சரவண பவானந்தனே. அதனால் கண்ணேறு வாராமல் இருக்க முருக வழிபாடு ஒன்று மட்டுமே போதும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லது மிளகாய் எல்லாம் மூட நம்பிக்கை என்று வியாக்கியானம் செய்பவர்கள் சிவப்பு நிற அட்டையை அல்லது சிவப்பு நிற காகிதத்தை வீட்டின் வாசலில் ஒட்டி தொங்க விட்டுக் கொள்ளலாம். அரசியல் கட்சிகளின் கொடிகளில் கூட இந்த சிவப்பு நிறம் இருப்பதற்கு இது தான் காரணமா என்று கேட்டுவிடாதீர்கள்.
புரிந்தவர்களுக்கு அது புரியும். மற்றவர்கள் தெரியாமல் பயன்படுத்திக் கொண்டு இருப்பார்கள் அவ்வளவு தான். சாதாரணமாக பழக்கத்தில் செய்யக்கூடிய இந்த செயலுக்கு ஒரு சோதிட பின்னணி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ திருஷ்டிப் பொருட்களாக மற்றவைகள் தேவையில்லையா என்று கேட்காதீர்கள். அவைகளைப் பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிந்திக்க வைத்துக் கொள்வோம். கண் திருஷ்டி அல்லது கண்ணேறு வாராது இருக்க இந்த சிவப்பு நிறத்தை கொண்ட எதையும் கட்டி தொங்க விடுங்கள். அத்துடன் தமிழில் உள்ள இந்த சுப்பிரமணிய திருவிருத்த பாடலை படியுங்கள். கண்ணேறு வாராமல் வளமாக வாழுங்கள். நல்லதே நினைப்போம். நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜியில் தினம் ஒலிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.